போலவே என்னை வழி நடத்தி சேயாக என்னை ரசித்தாயே. நான் போகின்ற வழித்தடம் எங்கும் நீ குடை பிடித்து வந்தாயே. உலகத்தின் உறவுகள் எல்லாம் உனக்குள்ளே கண்டேனே. என் உலகம் நீதான் என்று கண்மூடி நின்றேனே. இறைவன் தந்த வரம் எனக்கு உன்னை தவிர வேறொன்றும் இல்லை. ஆராரிராரோ நான் இங்கே பாட, அன்பே நீ கண்ணுறங்கு, என்னோட மடி சாய்ந்து வாழும்.
ஹாய் ஹலோ வணக்கம், உங்கள் Ramyoga மகிழன்.
ஹாய் ஹலோ வணக்கம், உங்கள் Ramyoga மகிழன்.
இன்னைக்கு என்ன வீடியோ பார்க்க போறோம் அப்படின்னு நிறைய பேர் நேற்று வீடியோல இதை கேட்டிருந்தீங்க.
இன்றைக்கி வந்து எங்களுக்கு
நாளைக்கு உங்களுக்கு என்கேஜ்மெண்ட் டே செலிப்ரேட் பண்ண எங்கேயாவது போலையா அப்படின்னு கேட்டிருந்தீங்க.
எங்கேயும் போகல, தம்பிக்கு இப்படி இருக்கனால எங்கேயும் போகலாம், பிரச்சனை இல்லை இப்போ ஒன்று. பட் நாங்கள் எங்கேயும் போகல. சிண்டுக்கு வேறு ரொம்ப காலேஜில் எக்ஸாம் போகுது வருது போகுதுனால அவனால் போக முடியல, எங்கிட்டும் வர முடியல. சரி நம்ம மட்டும் போனாலுமே வீடியோ எடுக்க முடியாது, சிண்டு வந்தால் வீடியோ எடுப்போம், அதுக்காக தான் பார்த்தோம். தம்பியும் பார்த்துக்குவோம் கொஞ்சம், நாங்களும் பார்த்துக்குவோம், அப்படி மாற்றி மாற்றி இருப்போம். இன்றைக்கி நம்ம வந்து என்கேஜ்மெண்ட் தான் எங்களுடைய இதே சேரீயில் கட்டி அங்கே நின்னா ஒரு ஓரமாக எங்களுக்கு தெரியும், எனக்கெல்லாம் தெரியாது.
என்கேஜ்மெண்ட் டே செலிப்ரேட் பண்ண போறோம். 5வது வருடம் நினைக்கிறேன், அநேகமா 5வது வருஷமா 4வது வருஷமான்னு கரெக்டாக தெரில, எனக்கும் தெரில.
ஏன்னா கொரோனாவில் நடந்தது, ஞாயிற்றுக்கிழமை நடந்தது, சனிக்கிழமை நடந்துச்சு, அது தெரியும்.
1929 நினைக்கிறேன். 1929 2019 நினைக்கிறேன், தெரில எனக்கு ஞாபகம் இல்லை. 2019 நடந்துச்சு, 20ல கல்யாணம் ஆச்சு என்ன? ஆமாம், 2019 தான் என்கேஜ்மெண்ட் நடந்துச்சு. May 22 இன்னைக்கு. அதில் தான் எங்களுக்கு என்கேஜ்மெண்ட் ஆச்சு. எனக்கு என்கேஜ்மெண்ட் பிளானே இல்லை. நிறைய பேர் கமெண்ட்ல கேட்கவும் ராமே வந்து என்கேஜ்மெண்ட் கொண்டாடுவோமா,
சிம்பிளாக முடிச்சிட்டாங்க என்கேஜ்மெண்ட்டை வந்து.
கேக் வெட்ட போகிறோம் நாங்கள்.
இன்றைக்கி வந்து நாங்கள் சிம்பிளாக தான் முடிக்கவே போகிறோம்.
எங்கள் என்கேஜ்மெண்ட் சிம்பிளாக தான் நடந்துச்சு, கிராண்டாக தான் நடக்கலை.
ஆமாம், கிராண்டாக நடக்கலை, கல்யாணமே கிராண்டாக இல்லை.
ஆமாம், எதுவுமே எங்களுக்கு கிராண்டாக இல்லை. எங்கள் லைஃப்பில் எதுவுமே இல்லை, எங்கள் லைஃப்பில் எதுவுமே கிராண்ட் இல்லை, பால் காய்ச்சி தவிர்த்து.
100 பேரை வச்சு கல்யாணம் பண்ணோம். ஆமாம், பால் காய்ச்சி தான் பிக்கஸ்ட், எல்லாத்தோடையும் கிராண்டாக பண்ணோம்.
உண்மையாகவே அது ஒன்று சொல்லி ஆகணும்.
அடுத்து தம்பியோட காது குத்த வந்து
எங்கள் லைஃப்லேயே பெருசாக நடந்தது தான் எங்கள் பால் காய்ச்சி மட்டும்தான். அதுக்கடுத்து என் மயக்கம் குத்த ஒசத்து ஒசத்துன்னு ஒசத்துறோம் பாருங்க.
ஆமாம் ஆமாம், இதோட பயங்கரமாக பங்கமாக பண்ணுறான்.
சிவகங்கையில் எதுனா பெரிய மஹால் புடுறா அந்த மஹால் அப்படின்ற மாதிரி பண்ணணும்.
அந்த அளவுக்கு தம்பிக்கு இப்போ இல்லை, கொஞ்ச நாள் ஆகட்டும், முடிச்சக்கப்புறம்
இன்னும் ஒரு 5 வருஷம் 10 வருஷம் ஏன் அவனுக்கு கல்யாணம் பண்ணுறதுக்கு முன்னாடி கூட பால் காது குத்து வைப்போம். அந்த மாதிரிலாம் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால வந்து என் மகன் காது குத்து தான் பெருசாக பண்ண போகிறேன். நான் பேசுவேன் வேண்டாம்.
நீ பேசு. மயன் காது குத்தல, நம்ம என்கேஜ்மெண்ட்டை பற்றி பேசு.
இல்லை, மகன் காது எங்கள் பையனோட காது குத்து தான் நாங்கள் பெருசாக பண்ணலாம்னு நினச்சிக்கிட்டு இருக்கோம். அது மட்டும்தான் எங்களுக்கு பெரிய ஒரு மூமெண்ட்டாக இருக்கும். அதுக்கடுத்து என் மகன் கல்யாணம் அது சொல்லவே தேவையில்லை, அது கலகலன்னு தான் போகும், அது வேறு விஷயம். அதுக்கப்புறம் லாக்டவுன் கீக்டவுன் போட்டாமல் இருந்தால் சரி, எங்கள் கல்யாணம் மாதிரியே.
லாக்டவுன்லாம் ஆகாது தம்பிக்கு, லாக்டவுன் இருந்தாலும் கல்யாணமே வேணான்ட்டுருவேன்.
ஆமாம், கல்யாணம் வேணால் அடுத்த மாதம் வச்சுக்கலாம். அவன் உடனே மாதிரி அவன் பொறுத்துக்குவானான்னு தெரியலையே.
ஆமாம், எனக்கு அப்புறமாட்டி ஏன்னா நாங்கள் இங்கே பாரு, இது ரொம்ப தப்பு.
உண்மைதானே, நம்ம கல்யாணம் வேணும்னு அவங்களும் அவசரப்பட்டு சண்டை போட்டு கிடந்தோம். சரி ஓகே, இருந்தாலும்
கல்யாணம் பண்ணிட்டா வந்து பிரச்சனை இல்லைன்னு எங்கள் அப்பாவே சொல்லிட்டாரு.
ஆனால் கல்யாணத்துக்கு அப்புறம் நிறையா பிரச்சனை வந்துச்சுன்னு சொல்றியோ? ஏறாமா? ஆனால் கல்யாணத்துக்கு அப்புறம் தானே பிரச்சனையே ஆரம்பிச்சிச்சுன்னு சொல்றியோ? சரி, ஓகே, டன். எது நல்லது எல்லாம் நன்மைக்கு நினச்சிக்கிட்டு மறந்துடுவோம் அதெல்லாமே. ஓகே நம்ம குட்டீஸ், இன்னைக்கு வந்து எங்கள் என்கேஜ்மெண்ட் டேயை சிம்பிளாக ஒரு கேக் வெட்டி செலிப்ரேட் பண்ண போகிறோம். மெயினான ஒரு விஷயம்,
யார் கேக் வெட்ட போகிறான்னா மைதா வெட்ட போகிறான். வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். இதில் செம்ம ட்விஸ்டான கேக்கெல்லாம் சூப்பராக ரெடி பண்ணியிருக்கோம்.
ட்விஸ்டான கேக்கா? என்னங்க ட்விஸ்ட்டை நீங்கள் ரெடி பண்ணியிருக்கீங்களா?
ட்விஸ்டான கேக்குன்னா ஃப்ளேவர் நாங்கள் ரெடி பண்ணல, அங்கே தான் சிண்டு தான் வாங்கிட்டு வர போகிறோம்.
ஆ
உங்கள் கண்ணு முன்னாடி தான் வாங்க போகிறேன்.
சரி, ஓகே நம்ம குட்டீஸ், இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்க, ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. நம்ம சேனலில் புதுசாக எடுத்து பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, கிளிக் பண்ணிக்கோங்க.
வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
போகலாம். ஆரம்பிக்கலாங்களா?
காலம் கடந்தாலும் நம் காதல் மறையவில்லை. சோதனை வந்தாலும் நாம் சேர்ந்து நிற்கிறோமே.
ரீல்ஸ் எடுத்து கொடுக்குறோம். இன்றைக்கி வந்து என்கேஜ்மெண்ட் நாள் சொல்லியிருக்கோம்ல முன்னாடியே.
இன்னைக்கு என்கேஜ்மெண்ட் டேக்கு ராமே வந்து நீ என்கேஜ்மெண்ட் சாரி கட்டுன்னு சொல்லிட்டான்.
ஆமாம், சும்மா ஒரு சின்ன கேக் வாங்கி வெட்டலாம்னு ஆல்ரெடி உங்களுக்கு எல்லாமே டீட்டெயிலாக சொல்லியிருப்போம்.
இதான் நான் ஃபர்ஸ்ட் டைம் தான் என்கேஜ். ஆமாம், கேக் மட்டும் தான் வெட்ட போகிறோம், மற்றபடி எந்த விதமான கிஃப்ட்டும் பண்ண முடியாத சுச்சுவேஷனில் இருக்கும். அதனால் எதுவுமே பண்ணலை. இருந்தாலும் பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு நான் கேக் மட்டும் வெட்டு வராமல் போதும் அப்படின்னு சொல்லிட்டேன். சரி பார்க்கலாம் இந்த டே எப்படி போகுதுன்னு பார்க்கலாம். அதுக்கு நெக்ஸ்ட்
இது வந்து இந்த சேரீ இது எப்போ வேர் பண்ணியிருக்கோமோ அதை முக்கியமாக சொல்லுங்கள். என் ஷர்ட் வந்து சின்னமாயிருச்சு, என்னால் போட முடியலை. பட் வந்து இந்த சேரீ நீங்களே பார்த்துக்குங்க.
என்ன ப்ளவுஸ் கொஞ்சம் சேஞ்ச் ஆயிருக்கும், என்னோட ஃபேஸ் கொஞ்சம் சேஞ்ச், ரொம்ப சேஞ்ச் ஆயிருக்கு.
நான் அந்த ப்ளவுஸ் கலரில் ஷர்ட் போட்டிருக்கேன். பட் எல்லா ஷர்ட்டுமே பழைய ஷர்ட்லாம் எடுக்கும்போதெல்லாம் எல்லாமே ரொம்ப ஷார்ட் ஆகிடுச்சு, ரொம்ப ஹைட் ஆகிட்டோம். நான் ரொம்ப ஹைட் ஆகிட்டேன்.
நல்லா இருக்கான்னு சொல்லுங்க, சாரி இல்லாம லுக் எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. ஆனா அப்ப இருந்து இப்போதுக்கு டோட்டல் டிஃப்ரெண்டா இருக்கும். நேற்று நான் காலைல ஒரு போஸ்ட் போட்டேன், அதுல பாத்தீங்கன்னா எல்லாரும் உட்காந்து இந்த பிக்சருக்கு என்னோட ஃபேவரட் பிக்சர் அப்படின்லாம் சொல்லியிருந்தீங்க.
ஆமாம், நிறைய பேர் சொல்லியிருக்கீங்க.
எங்களுக்குமே அதான் சிக்னேச்சர் பிக்சர் எங்களுக்கு அது ரொம்ப.
சரி, இன்றைக்கி இந்த வீடியோவில் ஃபுல்லாக பாருங்கள்.
நம்ம வீடியோ ஃபுல்லாக இன்னும் இன்ட்ரோவே எடுக்கல, இதுக்கு அடுத்த இன்ட்ரோவே எடுக்கணும். கேக் கட் பண்றதெல்லாம் பாருங்க. ஒரு குட்டி செலிப்ரேஷன்.
சிண்டு வந்து கேக் வாங்கிட்டு வந்துக்கிட்டே இருக்கிறாப்புல. சிண்டுக்கு இன்றைக்கி பிறந்த நாள் கண்டிப்பாக.
போன வருஷம் நம்ம செலிப்ரேட் பண்ணல.
ஆமாம்,
நான் இப்போ வீடியோ செக் பண்ணி பார்த்தேன், இப்போ செலிப்ரேட் பண்ணிருக்கோம், பண்ணவே இல்லை. அதுக்கும் போன வருஷம் தான் நம்ம பண்ணியிருப்போம்
இந்த வாட்டி வந்து கண்டென்ட் இல்லை, அதனால் கேக் வெட்டுறோம்.
அப்படின்னு இல்லை. கண்ணன் வந்து ஹோம் டூர் இருக்கு, நிறைய வீடியோ இருக்கு, போட முடியாது.
நிறையா இருக்குது, எடுக்காமல் உட்காந்துருக்கோம். எடுக்கலை, எடுத்திருக்கு.
ப்ரமோஷனே இங்க பாருங்க.
இது பூராமே உள்ள அது என் டிஷர்ட்டு, இது ஃபுல்லாகவே இது இருக்குது.
அதனால அது ஃபுல்லாக ஒன்று ஒன்றா பண்ணிக்கிட்டு இருக்கோம், வேறு வழியே இல்லை.
ரொம்ப
பார்க்கலாம், தொடர்ந்து வீடியோ ஃபுல்லாக பாருங்க, ஸ்கிப் பண்ணா பாருங்க. நம்ம சேனல் புதுசாக அடிச்சு பாருங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க, ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. கிளம்பி உட்காந்துருக்கோம், கேக்கு வரல. இந்த ராமா கேக் ஒன்று தான் சர்ப்ரைஸாக விட்டலாம்னு நினச்சோம், அதுவே இங்கே சர்ப்ரைஸாக இருக்கும் போல, நம்மளுக்கு சர்ப்ரைஸ் பண்ணிக்கிட்டு இருக்கு. ஓகே, கேக் வந்ததுக்கப்புறம் கேக் வெட்டிட்டு இங்கே வருவோமா. என்ன பண்ணி வச்சிருக்கேன்? சூப்பர் ராமா. சிண்டுக்கு பர்த்டே எல்லாரும் விஷ் பண்ணிருங்க. ஆனால் அவனுக்கு ஒன்றுமே என்னால் பண்ண முடியல, சாரி சிண்டு.
பரவாயில்ல. நான் ஓப்பன் பண்ணி பேசாமல் இருக்குது. இது ஆட்டி போட
இதை வச்சுக்கோ நல்லா.
ம்.
உனக்கு வாங்கிட்டு வரலடா சிண்டு. ஏன்டா உனக்கு வாங்கிட்டு வராம வந்து எங்களுக்கு வாங்கிட்டு வந்து உனக்கு வாங்கிட்டு வரலடா. சரி ஓகே, வாங்க. இப்போ இன்னைக்கு வந்து சிண்டுக்கு சேர்த்து கேக் வெட்டிடுவோம். என்ன சிண்டு?
சிண்டு இங்கிட்டு மை இங்கிட்டு வா.
ஆ ஓகேண்ணே.
இங்கிட்டு வா, இங்கிட்டு வா. இன்னைக்கு எங்களோட என்கேஜ்மெண்ட் டேக்கு நிறைய பேர் எங்களோட போட்டோ கீழே வந்து விஷ் பண்ணிருந்தீங்க.
இரு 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 இரு, நான் ஊது, நான் கேபிள் எடுத்து வந்துடுறேன்.
நீனே ஊது, நீனே ஊது.
சேட்டை பண்ணா கட் பண்ண விட மாட்டேன் அம்மா, புரியுதா?
ஏதோ ஒரு அவசரத்தில் என்கேஜ்மெண்ட்டுக்கு ரிசப்ஷன்னு போட்டேன்.
ரிசப்ஷனா? எங்க கல்யாணத்துக்கு அப்புறம் தான் ரிசப்ஷன் நடக்கும்.
என்கேஜ் ஆமாம் ஆமாம், மறந்துட்டேன் என்கேஜ்மெண்ட்டுங்கிறத மாற்றிட்டேன்.
கல்யாணத்துக்கு முன்னாடியே நடக்கும். சரி ஓகே, என்கேஜ்மெண்ட்டுக்கு கூட ரிசப்ஷன் போட்டாரு. ஓகே பரவாயில்ல.
சரி ரெண்டு
ஏய் இரு இரு, பரவாயில்ல இருக்கட்டும். கேக் வந்துருச்சுல, அது போதும்.
அது போதும்.
ஏய் லைட்ரு இல்லையா? லைட்ரு
அது எங்கேயோ கிடக்கு. சும்மா கேக்கு ஊதலாம் வேணாம், வா
வச்சு பண்ணா நல்லா இருக்கும்.
சும்மா இருக்கட்டும் வா. மகி தூக்கு வா. மகி அப்பா தூக்கிக்கிட்டோம், தூக்கிட்டோம் அப்பா.
கேக் வந்து பக்கத்தில் காட்டு.
அது என்ன எழுதிருக்கேன்?
காட்டிட்டேன்.
ரிசப்ஷனா? ரிசப்ஷன் டே போட்டுருக்கேன்.
ரிசப்ஷன் டேன்னு போட்டேன்யா என்கேஜ்மெண்ட்டுக்கு.
தூக்கு.
ராசா மனசுக்குள்ள
அப்படியே போட்டோ எடுங்க எல்லாத்தையும் வச்சு. மகி அங்க பாரு, அங்க பாரு, சிரி.
சரி, பின்னாடி ஸ்பைடர்மேன் படையே இருக்கு. அஞ்சு.
கேக் எடுத்துமா? ஹாப்பி என்கேஜ்மெண்ட் டே அம்மா அப்பான்னு சொல்லு. அப்பா அப்பா தர, அம்மா கிடையாதா?
அப்பா அப்பாக்கு அப்பாவுக்கு மட்டும் சொல்கிறேன்.
குடுறா முத்தம் குடுறா. வெட்டுவோமா? வா.
சரி இரு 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 வெட்டுமா?
ஆ
ரெடி சாப்பிட 3. அழகா வெட்டு, அழகா வெட்டு.
ஒழுங்கா வெட்டு, அழகா வெட்டணும். கேக் அழகா இருக்கு.
அப்படியே அங்க பாருங்க, அங்க பாருங்க, அப்படியே அங்க பாரு.
இங்கே பாரு.
பாட போகணுமா?
Happy
Happy
Day
birthday to
birthday to you
to Magizhan,
you Magilan, happy
Magizhan.
happy birthday to you.
birthday to my.
அம்மா அம்மா அம்மா
இதை தரேன், அந்த
அப்பா கூட்டணும்.
இந்த
அப்பாவுக்கு தானே என்கேஜ்மெண்ட்டு,
செண்டுக்கு.
அவனுக்கு பர்த்டேடா.
அவனுக்கு பர்த்டேடா. இந்த ஆ வாங்கிக்கோ.
இந்த கேக் நல்லா
இன்னைக்கு
அம்மா கூட்டி விடு,
சாப்பிடணும்.
தாண்டா உங்கள் அப்பா போய் உங்கள் அம்மாவை பொண்ணு
அம்மா கூட்டி விடு, அம்மா
அம்மா கூட்டி விடு,
கேட்ட நாள்.
கூட்டி விடு.
எனக்கு ஊட்டி விட்ரு அப்படியே.
மகி, இன்னைக்கு தான் உங்கள் அப்பா போய் உங்கள் அம்மாவை பொண்ணு கேட்டார்.
ஏய் எனக்குடா. சரி சாப்பிடு, நீ சாப்பிடு. நீ சாப்பிட்டு மிச்சம் வச்சு தானே எனக்கு நக்கிக்கிறேன்.
கேக் வெட்டியாச்சு.
தம்பி போடு
நீ விட்டுடா, ஆஃப் பண்ணிட்டு வா.
போடா.
டேஸ்ட்டு அந்த டேஸ்ட்டு தானா?
இல்லை மாறிடுச்சுங்க.
மாறிடுச்சா?
Thank you. Cake
சிண்டுக்கு சிண்டுக்கு சிண்டு செல்ல போய் வாங்கிக்க. சிண்டுக்கு பர்த்டேக்கு சித்தப்பா கூட்டி விட்றான். சரி
என்ன பண்ணிக்கிட்டு இருக்கேன் பாருங்க. கேக் வந்து கொலை பண்ணி, கேக்கை வந்து கொலை.
ரெடி ரெடி. இந்தாங்க சிண்டுக்கு நீ பர்த்டேக்கு நான் அண்ணன் எதுவுமே கிஃப்ட்டு எதுவும் பண்ணலை. அது வந்து நாங்கள் வந்து இந்த வீடியோ வந்து மேக்ஸிமம் அந்த வீடியோ வர்றதுக்குள்ளே இந்த வீடியோ வந்து நேற்று நைட்டே நாங்கள் வெட்டி முடிச்சிட்டோம். நான் சொல்கிறேன்.
இந்த கிஃப்ட்டை கொடுத்துரு. ஆ ஆ கொடுத்துரு கொடுத்துரு.
அது இது வந்து யாரோ அடிச்சு கொடுத்துருக்காங்க. மையம் இது கூட சித்தப்பாட்ட உன் போட்டோ தானே அது கொடு பிறந்த நாளுக்கு. இங்கே வாடா, நித்திக்கு மகிழன் இருக்கு, வாடா குடு, சித்தப்பா குடு. ஹாப்பி பர்த்டேன்னு சொல்கிறா.
அடுத்த மாதம் உனக்கு பர்த்டே மைமா, அப்போ சித்தப்பா என்ன வாங்கி தரேன்னு பார்ப்போம்.
நான் வாங்கி கொடுத்தேன்டா.
சரி ஓகே, கேக்லாம் கட் பண்ணியாச்சு, சாப்பிட்டாச்சு. உங்களுக்காக சின்ன கேக் கட்.
செல்லு.
ஓகே அம்மா குட்டீஸ், இதோட வந்து நம்மளோட வீடியோ முடிச்சுக்கலாம். நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான தரமான வீடியோ வந்து உங்களை சந்திக்கிறேன். பாய்.
சரி அண்ணே, நீ ஆரம்பிச்சு விடு.
என்ன இது நீ நினைக்கிற மாதிரிலாம் ரொம்ப பெருசாக நான் வாங்கலை, என்னால் முடிஞ்சது. இன்னைக்கு போன வருஷம்
ஆஹா, ஆனால் போய் பார்த்தது பெருசாக தான் பார்த்தோம்.
பார்த்தது பெருசு, வீடியோலேயே பார்ப்பேன் நீ இல்லை. நான் ஃபஸ்ட்டு போய் பார்த்ததே அதுவே. ஆனால் ஏ இரு இரு, தரேன் தரேன், இரு.
என்னது?
நீ இதை ஓப்பன் பண்ணல, ஏன்ட்டு ஓப்பன் பண்ணுறேன் இரு. இங்கே பாருங்க, இவன் வாங்கி கொடுக்கணும் எனக்கு, நான் வாங்கிட்டேன். சரி அப்படியே ஆசைக்கு வந்து அவன் எனக்கும் சேர்த்து நானே வாங்கி போட்டு விடுன்னு சொல்லியாச்சு. என்ன பண்ணிக்கிறது?
நான் எதுவுமே காசு இல்லை, அதனால நான் எதுவும் வாங்கல.
இந்தாங்க, இது எனக்கு போடுங்க, நீங்கள் இதை போடுங்க எனக்கு.
ஏய் ராமா,
இது வந்து உங்களுக்கு கொஞ்சம் ஸ்பெஷல்.
ஆமாம், பிளாட்டினத்தில் டைமண்ட் வச்சது.
ஆமாம்,
அது வெறும் பிளாட்டினம்.
இது இந்தாங்க, இது நான் போடுறேன். எப்படி?
ஏ முட்டி போட்டு.
இந்தாங்க என்கேஜ்மெண்ட் நாளுக்கு. ஸோ ரைட், ராசாவே மனசுக்குள்ளே. ஏ
thank you thank you thank you.
முட்டி போட்டு நீ கொடு.
அப்படிலாம் நிற்காதே.
ஏ அல்ல, இதில் போடு, இதிலே போடு, இதிலே போடு.
இதுலேயே போடவா? இங்கே வா மகி, உட்காரு கீழே, அப்பாவுக்கு போட்டு விடுங்க. லவ் you Rama. எப்பயுமே இதே மாதிரி சண்டையும் போட்டுக்கிட்டு சமாதானமும் ஆகிக்கிட்டு இப்படியே
ஆ ஆ ஆ சண்டை நான் போடலை, போட்டு நீ தான் சண்டை போடுற. எந்திரி.
எப்பயுமே இதே மாதிரி ஒற்றுமையா இருக்கணும்.
ஓகே சரி, இதே மாதிரி நிறையா இன்னும் 2-3 வீடு வாங்குவோம். அது மாதிரி இன்னும் 2 காருக்கு 2-3 வீட்டில் இன்னும் 2-3 கார் வாங்கி.
கார் கை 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 காமி.
சிங்க மோதிரம் இல்லை, அது கீழே மோதிரம். ஆ ஓகே,
Thank you. நான் எதிர்பார்க்கவே இல்லை.
thank you. இதான் சர்ப்ரைஸ், தெரியாமல் எடுக்கணும். கடையிலே கேட்டாங்க எங்கே அக்கா வரலையா அப்படின்னு. அக்கா வரல, அதனால சிம்பிளாக வாங்கிட்டு வந்துருக்கு.
ஹாப்பியா இருக்கேன் நான் இன்னைக்கு. அழுகலாம் மாட்டேன்.
இது வந்து
ஏன் அண்ணா எங்கே நான் வீடியோ எடுத்திருக்கேன் செல்லில். நானும் சிண்டு மை 3 பேரும்.
மகி
எமோஷ்னல் ஆகுதான், நான் அழுக மாட்டேன். ஹாப்பியஸ்ட் வீடியோவா இருக்குது எனக்கு. எனக்கு செம செம ஹாப்பி. நீ போடு.
மகி கடையில் இருக்க மாட்டேன்ட்டான், ரொம்ப சிரமத்தை கொடுத்தா வீடியோ எடுத்துக்கிட்டு கூப்பிட்டு வந்தேன்.
அவனை தூங்க வைக்க தானே கூட்டிகிட்டு வந்தேன். அப்படியே நான் காலேஜில் லஞ்சு பிரேக்கில் முடிச்சுட்டு அப்படியே.
அப்படியே போய் காலேஜில் போய் கூட்டிகிட்டு இவனை ஒரு மணி நேரம் டைம் கேட்டு அப்படியே வந்து அங்கே எடுத்துகிட்டு அவனை திருப்பி கொண்டு காலேஜில் விட்டு அங்கேருந்து திரும்பி இங்கே வந்து பாக்கெட்டுக்குள்ளே இல்லாமல் வெள்ளிதான் வெள்ளிதான் சும்மா சொன்னாங்க.
வெள்ளி தானே, டைமண்ட்லாம் இல்லை.
இதில் அங்கே டைமண்ட் வாங்குற அளவுக்குலாம் ஏண்டி, அதுக்கு நான் தங்கத்துலேயே வாங்கியிருப்பேனே.
காசு இல்லையா?
இது என்னோட மோதிரம், இது நல்லா சிம்பிளாக இருக்கும், அது கிராண்டாக இருக்கும். அது மாதிரி தான் நான் கேட்டேன்.
இதை எடுத்து காமி, இதை எடுத்து இப்படி காமி, அது தெரியல அவ்வளோவா.
ம், நல்லா தெரியுது.
ஃபர்ஸ்ட் இவன் எனக்கு வந்து நாங்கள் வந்து லவ் பண்ணும்போது போட்ட மோதிரம் இதா இருக்கு, இந்த ரெண்டு மோதிரம்.
ஆ இது வந்து
அதுக்கடுத்து இப்போ இவன் போட்டதுன்னா இந்த மோதிரம் தான்.
செயின்லாம் வாங்கி கொடுக்கல,
மோதிரம்னு சொல்றேன். இவ்வளோ தெரியாம சர்ப்ரைஸ், இது சர்ப்ரைஸாக வாங்கி கொடுத்தேன், இதுவும் சர்ப்ரைஸ் தான். அந்த மாதிரி சொல்றேன்.
நான் பெருசாக தான் பிளான் பண்ணேன். பட் இது வந்து பட்ஜெட் இல்லை, கொஞ்சம் லேட்டாக போய் எடுத்துக்குவோம் அப்படின்னு விட்டுட்டேன்.
பரவாயில்ல, இதுவே எனக்கு பெரிய கிஃப்ட்.
ஓகே சரி மக்களே, நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து உங்களை பார்க்குறோம். நெக்ஸ்ட்
சூப்பரான தரமான இடத்துல உங்க சந்திக்க நெக்ஸ்ட் நிறைய வீடியோ வந்துட்டே இருக்கு அப்கமிங், நீங்கள் மிஸ் பண்ணாமல் பாருங்க. இந்த டே நான் மறக்க மாட்டேன். ரொம்ப ரொம்ப நன்றி ராமா. எனக்கு வந்து இந்த டே வந்து இதே மாதிரி இணை பிரியாம சண்டை சச்சரவு இருந்தாலும் அதெல்லாம் மறந்துட்டு இன்னைக்கு இந்த நாள் வந்து கல்யாண நாள் கொண்டாடுறவங்களும் சரி, வேற எந்த டே கொண்டாடுறவங்களும் வந்து ஹாப்பியா இருங்க, சந்தோஷமா இருங்க.
thank you.
பிறந்த நாள் எல்லாருக்குமே வந்து எல்லாருமே ஹாப்பியா இருங்க. எந்த கஷ்டம் வந்தாலும் முன்னேறி போய்கிட்டே இருங்க, பார்த்துக்கலாம். எதா இருந்தாலும் சந்திச்சிருவோன்ற ஒரு இது நம்பிக்கை வச்சுக்கோங்க. ஓகே, அவங்க டேஸ் தான். என்ன சூப்பரான வீடியோ பார்க்கலாம்.
ஓகே குட்டீஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். ரொம்ப ஹாப்பியான வீடியோவாக இந்த ரிங்கோட எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. இந்த வரிசையாக நான் ஏன் இந்த ரிங்கை போட்டிருக்கேன் அப்படின்னா, இந்த மூணுமே அவன் தான் எனக்கு வாங்கி கொடுத்தது. என்னடா தங்கமே போடாமல் வெறும் வெள்ளியாக போட்டு மினுக்கிக்கிட்டு இருக்க, ஓவரா சீனை போகிறலாம் நினைப்பீங்க. எனக்கு வந்து இது பித்தாளையாக இருந்தால் கூட நான் வந்து ஹாப்பியாக தான் ஃபீல் பண்ணுவேன். அந்த அளவுக்கு வந்து எனக்கு வந்து இது ஃபுல்லாமே இது கல்யாணத்துக்கு அப்புறம் வாங்கி கொடுத்தது. இது கல்யாணத்துக்கு அப்புறம் ஏதோ ஒரு ஃபங்க்ஷனில் தான் ஏதோ வாங்கி கொடுத்தது. இது பார்த்தீங்க அப்படின்னா நாங்கள் ஃபஸ்ட்டு மீட்டப்பை வாங்கி கொடுத்தது. இது பார்த்தீங்க அப்படின்னா இப்போ எனக்கு நிச்சயதார்த்த டேட் இன்னைக்கு வாங்கி கொடுத்தது. மூணுமே பார்த்தீங்கன்னா வெள்ளி தான். மூணுமே ஸ்டோன் ஒர்க்கோட அழகாக இருக்குது. எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. ரொம்ப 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 ஹாப்பியாக நான் ஃபீல் பண்ணுறேன். எனக்கு வந்து சந்தோஷத்துக்கு அளவே இல்லை அப்படின்னு சொல்லலாம். அழுகலாம் மாட்டேன். இன்றைக்கி ஹாப்பியஸ்ட் டேயாக தான் இன்றைக்கி ஃபுல்லாமே இருந்துச்சு. அதே மாதிரி இன்றைக்கி டே நான் மறக்கவே மாட்டேன். நாங்கள் எதிர்பார்த்து ஒன்று நடந்தோம். இந்த டே நம்மளுக்கு ரொம்ப ஒரு பாசிட்டிவாக முடிஞ்சுலடா ராமா. ப்ரமோஷனும் சரி, எந்த விதமான கரெக்ஷனுமே இல்லாமல் எல்லாமே எங்களுக்கு இந்த டே வந்து ரொம்ப ரொம்ப பாசிட்டிவாக முடிஞ்சுச்சு.
ஏன் அழுக மாட்டா தெரியுமா? மேக்கப் கலைஞ்சிடும்.
அப்படிலாம் இல்லை, அழுகுன்னு நினச்சா அழுதுருவேன்.
பட் இந்த நாள் எங்களுக்கு ரொம்ப பிடிச்ச நாள்.
பிடிச்ச நாளா இன்னைக்கு டே. இன்னைக்கு ஃபுல்லாமே எங்களுக்கு ஒரு பாசிட்டிவ் மூமெண்ட்டாகவே இருந்துச்சு. எல்லாமே டக்கு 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 டக்குன்னு ஒரு 2-3 கரெக்ஷன் வரும்.
எல்லாமே ப்ரொமோஷனுமே வந்து எப்போவுமே வந்து கொஞ்சம் ரெண்டு கலெக்ட் எதுவுமே இல்லாமல் க்ளீனாக எடுத்து க்ளீனாக அனுப்பணும். அதுவும் சக்ஸஸ்ஃபுல்லாக ஆயிடுச்சு.
2 ப்ரமோஷனுமே ஆக்சுவலி ரெண்டுமே கரெக்ஷன்.
ஆமாம், ஈஸியாகவே முடிஞ்சிருச்சு. முக்கியமான ப்ரொமோஷன் ரெண்டுமே. அடுத்து இந்த வீடியோ பகல் பூரா ஒர்க்கிலே இருப்போம், எடிட்டிங்கு இந்த மாதிரி வேலையை போய்க்கிருக்கு. கஷ்டம் எல்லோரும் ஈஸியாக பண்ணுறோம்னு நினைக்கிறீங்க, எல்லாத்துலேயுமே கஷ்டம் இருக்குது.
ஆமாம், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஃபுல்லாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். எனக்கு டே வந்து எங்களுக்கு ரொம்ப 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 அற்புதமாக அமைஞ்சிருச்சு. அண்ட் then பார்த்தீங்க அப்படின்னா ஞாயிற்றுக்கிழமை பார்த்தீங்க அப்படின்னா ஆச்சி ராமோட அம்மாச்சி இறந்து போனாங்க. அதுக்கு சாமி கும்பிட்றாங்க. ஆனால் எங்களால் போக முடியாது. ஏன்னா தம்பியை வச்சுட்டு ரொம்ப அலைய முடியல. இப்போ தான் கீரமங்கலம் போயிட்டு வந்தோம், தென்காசி போயிருந்தோம். எல்லா சைடும் ரவுண்டிங்காகவே இருக்கவும் இருக்க மாட்றான், துரு துருன்னு இருக்கான். எங்களுக்கு பயமாக இருக்குது எங்கேயுமே கூட்டிகிட்டு போகிறதுக்கு. ஏதாச்சும் இடிச்சிருவானா வச்சிருவானா. இன்னைக்கு கூட பார்த்தீங்கன்னா கால் ஸ்லிப் ஆயிடுச்சு. அதான் நினைக்கும் போது பயமாக இருக்கு. எங்கேயாவது கூப்பிட்டு போய் ஏதாச்சும் துரு துருன்னு பிள்ளைங்கெல்லாம் பார்த்தோன்னா ரொம்ப சுறுசுறுப்பாயிரானா, விளையாட தெரியுறான் பிள்ளைங்களை பார்த்த உடனே. அது எனக்கு கஷ்டமாக இருக்குது. ஒரு சைடு ரொம்ப கஷ்டமாக இருக்குது, இவனை வச்சுட்டு நம்ம நல்லா சமாளிக்க முடியாது. அதுங்கெல்லாம் துரு துருன்னு பிள்ளைங்களாம் விளையாடும் போது இவனுக்கு ஒரு ஏக்கம் வந்துடுது, நம்மளால விளையாட முடியலையே அப்படின்னு அவனே ஃபீல் பண்ணுறான். எனக்கு ரொம்ப அழுகு வருது. அது மாதிரி ஃபீல் பண்ணவும் எனக்கு எல்லாம் எந்த இடத்துக்குமே கூட்டிகிட்டு போகவே மனசே வர மாட்டேங்குது. இப்போ யார் இருக்க இடத்துக்கு கூட்டிட்டு போகிறேன். இப்போ நம்ம சின்ன சின்ன பசங்களாம் இப்போ அச்சுமா மாதிரி பசங்களாம் சொன்னால் கேட்டுக்கணும், உட்கார இடத்துல ரொம்ப குட்டி பையன் விவரம் தெரியாதவங்களாம் அவங்க விளாட்றாங்கல்ல, அதை பார்க்கும்போது ரொம்ப ஏங்குறான். அதனால எங்கேயுமே கூட்டிகிட்டு போக வேணாம் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணியிருக்கேன். அச்சுமா பவியெல்லாம் வந்தான்னா அவனு கூடயே விளையாடுவாங்க. அதே மாதிரி தான் வைஷு, மைதர்ஷன் ரொம்ப குட்டி பையன். அதே மாதிரி அங்கே போனோம் அப்படின்னா அங்கேயும் குட்டி குட்டி பசங்க இருக்காங்க சென்னையிலையுமே. அதனால் அதை பார்த்து ஏங்கிடுவானோ அப்படின்னு நான் எங்கேயுமே கூட்டிகிட்டே போகக்கூடாது. இனிமே கொஞ்சம் கொஞ்சம் இதாக வச்சுக்கணும். அது வந்து திருவிழா வேற வருது. அப்பா வந்து அழகு குத்துறாரு, நாங்கள் கோயிலுக்கு போகக்கூடாது. இருந்தாலும் கோயிலுக்கு வந்து வெளியே தான் நிற்க போகிறோம். எப்படி அத்தை மாமா ரீசெண்டாக கூட கோயிலுக்கு போயிட்டு வந்தாங்க. அதாச்சும் இந்த குதிரை கோயில் மாலை போடுவாங்க, அங்கேயும் கோயிலுக்குலாம் போவோம், வெளியே தான் போயிட்டு இருந்தாங்க. அந்த மாதிரி நாங்களும் வெளியே சுற்றி பார்த்துட்டு வரலாம் அப்படின்னு சொல்லி இருக்கோம். போன வருஷம் போயிருப்போம், நீங்கள் பார்த்துருப்பீங்க, அதே தான். ஆனால் நாங்கள் கோயிலுக்குள்ளே போக முடியாது, வெளியே நின்று சும்மா பார்த்துட்டு வரலாம் அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணி வச்சுருக்கோம். அடுத்த வாரம் என்ன கிழமைன்னு தெரியல, நான் சொல்கிறேன் கண்டிப்பாக. அதுவும் உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன். நாங்கள் அருப்புக்கோட்டைக்கு வரோம். அருப்புக்கோட்டையில் தான் திருவிழா. அருப்புக்கோட்டைக்கு நான் வருவேன். நானும் ராமு எல்லாருமே வருவோம். ஆனால் கோயிலுக்குள்ளே வந்து செலிப்ரேட் பண்ண முடியாது, பார்க்க முடியாது. சிண்டை வச்சு தான் வீடியோ எடுக்க சொல்ல போகிறோம். அதையும் ஃபுல்லாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணாம பாருங்கள். நம்ம சேனல் புதுசாக பாருங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய்.